ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்க வேண்டிய வேத வசனமானது நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஏவாள் சர்ப்பத்துடன் பேசி மரணத்தை வரவித்தாள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பிதாவுடன் பேசி ஜீவனை வருவித்தார். யாரை நாம் தெரிந்து கொள்கிறோம் என்பது நம்முடைய நாவில் தான் இருக்கிறது. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்கிறது, நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம் என்று நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் நாம் பார்க்கலாம். எரேமியா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் அது கூர்மையாக்கப்பட்ட அம்பு என்றும், ரோமர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் உதடலின் கீழே பாம்பின் விஷம் உள்ளது என்றும் கூறுகிறார். அதை விட ஒரு படி மேலாக யாக்கோபு கூறுகிறாரு, அப்படி நாவானது ஒரு சிறிய அவயம், அது பெருமையானவர்களை பேசி சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டை கொளுத்து விடுகிறதோ அதுபோல இந்த நாவும் நெருப்பு தான்கிறார். அது ஒரு அநீதி நிறைந்த உலகம் என்றும் அவர் கூறுகிறார். நாவு ஒரு பெரிய உலகமாம், அதுவும் அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயங்களின் நாவானது முழு சக்கரத்தையும் கரைப்படுத்தி போடுவதோடு அல்லாமல் ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாகவும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாக இருக்கிறது. கொளுத்தி விடுகிற ஒரு அனுபவம். இன்றைக்கு நம்முடைய நாவு எப்படிப்பட்டது? ஏசாயா ஆறாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனம் தொடங்கி எட்டாவது வசனத்தை நீங்கள் தியானித்து பாருங்கள். உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்ததை கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது என்று தீர்க்கன் ஏசாயா கூறுவதோடு மட்டுமல்லாமல், கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்கள் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்தது என்று கூப்பிட்டு சொன்னார்களா? இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை துதிக்கிற உங்களுடைய நாவு எப்படிப்பட்டதாய் மாறும்? அப்பொழுதுதான் ஏசாயா சொல்றார், ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்கள் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவின் கண்கள் கண்டதே. இந்த உதடுகள் தான் மிகவும் போராட்டங்கள் இருக்கிறது. நம் உலகமானது பொல்லாங்கான்கள் கிடக்கிறபடியினால் என்றைக்கு ஏவாளினால் வஞ்சிக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்டாலோ அன்றைக்கே இந்த உலகத்தினுடைய நாவானது கர்த்தரை துதிக்கும்படியாகவும் அதே வேளையிலே மனிதர்களை சபிக்கும்படியாக மாறிப்போனது ஒரு விந்தையான காரியம்தான்.
அது போகட்டும். சகல நாவும் ஆண்டவரை துதிக்கும்படியாகவே படைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை துதியுங்கள். இந்த ஏசாயா உசியா ராஜா குஷ்டரோகியின் மத்தியில் இருந்தபடினால தான் அவர் சொல்லுகிறார், ஐயோ நான் அதமானேன்னு சொல்ல. இன்றைக்கு குஷ்டரோகம் பிடித்த நாவுகளோடு கூட இருக்கிற மனிதர்களோடு கூட அவர்களை பற்றி பேசவோ பழகவோ வேண்டாம். யாரை பார்த்தாலும் கர்த்தர் நல்லவர், கிருபை உள்ளது என்று சொல்லி பழகுங்கள். எப்படி இருக்கிறீங்க பிரதர், எப்படி இருக்கிறீங்க சிஸ்டர் என்று சொல்லும் பொழுது ஆண்டவரின் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையால் நல்லா இருக்கிறேன், அவருடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லி கர்த்தரை உதடுகளால் துதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். காளைகளின் பலி என்று உதடுகள் குறிப்பிடப்படுகிறது. உதடுகள் வருகிற துதியானது அது காளைகளின் பலி. ஜீவனை பார்க்கலும் கிருபை நல்லது, என்னுடைய உதடுகள் உம்மை போற்றும் என்று இந்த காலை வேளையில் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் என்னோடு கூட பேசினார். இந்த வார்த்தையை தியானிக்கும்படியாக எனக்கு கொடுத்த ஸ்லாக்கியத்திற்காக நான் துதிக்கிறேன். அப்பொழுது சேராபீன்களின் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பை தளர் எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தூட்டி, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது. டங்ஸ் ஆஃப் ஃபயர், உடைய நாவானது தொடப்பட வேண்டும். டங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்கினியால் தொடப்பட வேண்டும். ஆக்ட்ஸ் டூ த்ரீ படித்து பாருங்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல அக்னிமயமான நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்த பொழுது அவர்கள் தேவனை துதித்து மகிமைப்படுத்தினார்கள். அதற்கு பிறகுதான் யாரை நான் அனுப்புவேன், நமது காரியமா யார் போவாய்? நம் ஊழியம் செய்வது முக்கியமல்ல. நம்முடைய நாவுகள் விருத்த சேதனம் பண்ண வேண்டும். நம்முடைய நாவுகள் அக்கினியால் தொடப்பட்ட பொழுதுதான் பொய் நாவுகளை கர்த்தர் அருவருக்கிறார். இன்றைக்கு ஊழியத்தில் ஏன் வளர்ச்சி இல்லை? பொய் நாவு. இந்த பொய் நாவு மாறும்படியாக நான் ஜெபிப்போம். நாவில் ஜீவன் உண்டு, மரணமும் உண்டு. நாம் ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம்.